நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினர் என்றிருக்கும் Dr.T.முத்துக்குமார் ஐயா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு மனதின் சூட்சமம், மனதின் மனம் பகுதி 5, கரூரிலிருந்து. நன்றி ஐயா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாழ்வியல் ஆரோக்கியம் என்ற டெலிகிராம் குரூப்பின் சார்பாக இன்ற சிறு கருத்தரங்கை உங்கள் முன் வைக்கின்றேன். இன்றைய தலைப்பு மனதின் சூட்சுமம். மனம் அப்படின்னாலே அது ரொம்ப டீப்பான சப்ஜெக்டு. இந்த மனத்தை ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சைக்காலஜிக்கல் ரீதியாகவும், சைக்காலஜிக்கல்னா உளவியல் மனவியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனசை வந்து ரொம்ப நுட்பமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நோய் நொடி இல்லாமலும் வாழலாம். நிறையா விஷயங்கள் நமக்கு மனம் சார்ந்தே இருக்கிறது. மனம் உடலில் எங்கு உள்ளது என்று அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா, நம்ம பெரும்பாலானவங்க மனம் என்றால் மூளையை தான் கை காமிப்பாங்க. இன்னும் ஒரு சில சமுதாய வழக்கில் இருக்குன்னா, மனம்னா நெஞ்சை தொட்டு மனசை தொட்டு சொல்லு, இதயமும் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக மனம் என்றால் என்ன, மனம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். இந்த மனம் மனம்னு சொல்கிறாங்களே, மனம்னா என்ன, அது எப்போ ஃபார்ம் ஆகுது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அறுதியிட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆன்மீக பாட்டில் மனம் அப்படின்னா மனதை கட்டுப்படுத்து, மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, எண்ணங்களை கட்டுப்படுத்துங்க, அந்த மாதிரி போயிட்டுருக்கும். மனசில் சந்தோஷமாக இருக்கணும், துக்கப்படக்கூடாது. இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக மனசை பற்றி அவங்க ஒரு பாயிண்டில் சொல்லியிருப்பாங்க. அறிவியல் ரீதியாக பார்த்திங்கன்னா மனம்ங்கிறது பெருசாக முக்கியத்துவம் தர்றது, பெருசாக மருத்துவ அறிவியல் பெருசாக மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நம்ம நாட்டில் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த மனம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபார்ம் ஆகுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுது. எல்லாத்துக்கும் மனம் ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல. சரி, இந்த மனம் எந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் உதவுகிறதுன்னு கேட்டால் 100க்கு ஒரு 80% வந்து மனம் சொல்கிறது தான் உடல் கேட்குது. மனம் செயல்பாடுகள் தான் உடலே ஃபார்ம் ஆகுதுன்னு கூட சொல்லலாம். சரி, இந்த மனம் எப்போ ஃபார்ம் ஆகுது? குழந்தையிலிருந்து பார்த்திங்கன்னா இறப்பு வரை மனம் ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. நம்ம ஹோமியோபதி கான்செப்டில் பார்த்தீங்கன்னா மனம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மனக்குறிகளுக்கு முக்கியமான பாயிண்ட் தருவாங்க. இந்த மனக்குறியை சரி பண்ணாமல் ஒருத்தனுக்கு நோயை சரி பண்ணுவது மிக மிக சிரமம். சரி, இப்போ நாம் எல்லாருமே மனசோட தான் இருக்கோம், மனசு கூட தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராடுறதுல நம்ம ஜெயிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் 100க்கு ஒரு 80% வந்து இல்லைன்னா சொன்னோம். நம்ம கான்செப்டில் மனம் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா மனம் வந்து ஒன்றை நோக்கி சென்றுகிட்டு இருக்கோம், நம்ம உடம்பு வந்து ஒன்றை நோக்கி சென்றுட்டு இருக்கோம். டிவி பார்க்கக்கூடாது, நீங்கள் உட்காந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வலுக்கட்டாயமாக படிப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு தான் படிச்சுட்டு இருக்குமே தவிர மனசு வந்து பார்த்திங்கன்னா வேறு பக்கம் சுற்றிட்டு இருக்கும். இந்த மனசு உடம்பு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்லிங்க் ஆனது. அப்போ மனம் அடங்குனா உடம்பு அடங்குனா மனம் அடங்குமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. மனம் அது பாட்டுக்கு அது போயிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மனசை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சில பயங்கரமான போராட்டத்தோடு தான் இருப்பான். நம்ம பழைய கிளாஸ்லேயே பார்த்துருக்கோம், மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் நோய்க்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். சரி, அந்த மனசில் எந்தெந்த மாதிரி எண்ணங்கள் வருது, எந்தெந்த மாதிரி இருந்த நீடித்து இருந்தால் எந்த மாதிரி நோய்கள்லாம் தீவிரமாகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்து தான் இருக்கோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸை சூட்சுமம் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கறதுனால அந்த மனம் எப்படி சூட்சுமமாக செயல்படுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம ஹோமியோபதி கான்செப்டில் ஒரு மனுஷன் வந்து எதை ஜெயிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் அந்த விஷயத்தில் தோற்று போயிடுவான். தோற்று போனதுனால தான் அவனுக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணமே வருது. இந்த கான்செப்டை கொஞ்சம் புரிந்து கொள்றதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. ஒருத்தன் வந்து பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறான், ஏழ்மையில் இருக்கிறான்னா அந்த ஏழ்மையை வெல்லணும்னு அவன் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவன் முதல்ல தோற்று போயிடுறதுனால தான் அந்த ஏழ்மையை வெல்லணுங்கிற எண்ணமே அவனுக்கு தோணுது. அதனால் இப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா மனசுக்குள்ள பயம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி வந்து நம்ம தோத்துட்டோம், ஏன்னா ஜெயிச்சிட்டான் ஜெயிச்சணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலும் சரி, தோத்துட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலுமே சரி, அது வந்து மனசோட வெளிப்பாடு தான். ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு எண்ணம் வந்தாலும் அவன் மனசுக்கிட்ட தோற்று தான் போயிட்டான்னு அர்த்தம். அதே போல் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்தாலும் அவன் வந்து தோற்று தான் போயிட்டான்னு அர்த்தம். அதாவது ஒரு விஷயத்தை எதை ஜெயிக்கணும்னு ஒருத்தன் நினைக்கிறானோ அந்த விஷயத்தில் அவன் ஏற்கனவே தோற்று போயிட்டான் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாக இருக்கும். இதை இந்த மருத்துவ துறையில் இதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் சார், இல்லை வந்து பெரிய பணக்காரன் ஆகணும், நான் சமுதாயத்தில் அந்தஸ்து வாங்கணும், புகழ் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போதே அவன் பார்த்தீங்கன்னா அவனோட நோயும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். நாம் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோயின் மையப்புள்ளி, அதாவது சூட்சமம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒருத்தனுக்கு ஒரு நோய் வருது, நோயின்னா நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துட்டோம். ரெண்டு வகை, நீடித்த வியாதி, திடீர் வியாதி அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த நீடித்த வியாதிகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். ஏதாவது ஒரு ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருப்பான். ஒரு புகழுக்காக இருக்கலாம், பணத்துக்காக இருக்கலாம், சமுதாய அந்தஸ்துக்காக இருக்கலாம், ஏழ்மையை துரத்தணும்னு கூட போராடிக்கிட்டு இருப்பான். அப்படிங்கிறப்ப அவன் மனசு லெவலில் அந்த லெவலில் தோற்று போனதுனால தான் அவன் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணமே வரும். அதாவது இந்த உலகமே வந்து பார்த்திங்கன்னா டியூவாலிட்டின்னு சொல்லுவோம், இருமை தத்துவம் தான். அதை வந்து நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து கம்பேர் பண்ணும்போது ஒருத்தன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறனாலே அவன் முதல்ல தோற்று விட்டான் அப்படிங்கிற அந்த மனக்குறியை நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேறு மாதிரி எந்த பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கான்னு வச்சுங்க, இல்லை குறை சொல்லிகிட்டே இருக்கானோ, இல்லை திரும்ப திரும்ப ஒரே பேச்சு வருது அப்படின்னா அவனுக்கு நோய்க்கான ஆரம்ப புள்ளி அந்த திரும்ப திரும்ப சொல்கிற அந்த விஷயம்தான் காரணம். அது வந்து அவனோட மனதில் ஆழமாக உள்ள பதிஞ்சிருக்கிறதுனால தான் அந்த எண்ணங்கள் திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ஒரு இதுதான் எனக்கிட்ட பெஸ்ட்டு, இதுதான் என்னோட பெருமை, இதுதான் என்னோட ஐடென்டி நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நோயினோட ஆரம்ப புள்ளி. என்னோட வாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நான் வந்து இதை வச்சு தான் நான் வந்து என்னையே வெளியே காமிச்சுக்குவேன், என்னோட குரல் வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா எனக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்களாக வந்துட்டுருக்கும். இந்த குரல் சம்பந்தப்பட்ட நோய்களாக வந்துட்டுருக்கும்.
இதுக்கு எல்லாமே மனம்தான் காரணம். இந்த எண்ணங்கள் தான். நான் வந்து என்ன பெருமையாக நினைக்கிறேன், இல்லை என்ன வந்து எனக்கு இதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு எதை நினச்சனும் நோயோட ஆரம்ப புள்ளி அங்கே தான் இருக்கும். அவனுக்கு வேறு எந்த உறுப்புலையும் எந்த ஆர்கன்லையும் டிஸ்டர்ப் ஆகாது. மெஜாரிட்டி அங்கே தான் இருக்கும். சரி, இப்போ என்னதான் செய்யறது? இப்போ எண்ணங்கள், மனம் அப்படின்னு என்னால எண்ணங்கள்னு சொன்னோம். எண்ணங்களின் தொகுப்பு. இந்த எண்ணங்கள் எப்படி உருவாகுது, ஏன் உருவாகுது? எண்ணம் கடந்த நிலையில் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்களே, அதாவது ஜீரோ எண்ணம், சலனமற்ற எண்ணம், ஜீரோ எண்ணங்களாக இருக்குதுன்னு ஆன்மீகத்தில் சொல்கிறாங்களே, அவங்களோட நிலைகள்லாம் விதி விலக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலைக்கு போகணும்னா கண்டிப்பாக போக முடியும். அதெல்லாம் ரொம்ப வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய நிலைகள். ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த ஒரு சில மனதின் மாற்றத்தினால் நாம் இந்த எண்ணங்களிலிருந்து ரொம்பவும் சீக்கிரமாக வெளிப்படலாம், விடுபடலாம். இதில் முதல் பாயிண்ட் பார்த்தோம், எது எனக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கோ அதில் தான் என்னோடய பிரச்சனைகள் ஆரம்பிக்குது அப்படின்னா, அதுக்கு நோய்களை ஆரம்பிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா, எதுவுமே எதையுமே எல்லாமே நம்ம ஆன்மீகத்தில் ஓசோ சொல்லுவது போல் ஒரு சாட்சி பாவனையாக இருந்து நம்முடைய எண்ணங்களை நம்ம வாட்ச் பண்ணணும். இந்த மாதிரி இருந்தாலே அந்த நோய்க்குண்டான குறிகள் ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியப்படுகிறது. நம்ம இப்போ எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்லுவார், எண்ணங்கள் என்பது நீர்க்குமிழி போல வந்து கொண்டே இருக்கும். நல்ல எண்ணமாக இருந்தாலும் சரி, கெட்ட எண்ணமாக இருந்தாலும் சரி, நீர்க்குமிழி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாரு. ஆனால் அதை நாம் பின்தொடர்ந்து செல்லும் போதே பின்தொடர்ந்து சென்று வினையாக்கும் போதே, அதாவது செயல்படுத்தும் போதே அது கர்மாவாக மாறப்படுது. ஒருத்தனுக்கு நல்ல எண்ணமும் வரலாம், கெட்ட எண்ணமும் வரலாம். அது வர்றது நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அது இயற்கையானது. அது வந்து ஒரு சுயம்பு மாதிரி, அதை வந்து நம்மளால் கட்டுப்படுத்தவும் முடியாது. ஒரு சில பயிற்சிகளால் கட்டுப்படுத்தினாலும் நாம் பார்க்குறது நார்மலான சமுதாயத்தில் அன்றாடம் வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய மனிதனை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆகையினால் அதை நம்மளால் கட்டுப்படுத்தவும் முடியாது. அதை இந்த எண்ணம் தான் வரணும் அப்படின்னு நம்ம ஆர்கனைஸ் பண்ணவும் முடியாது. ஆகையினால அது வந்து இயற்கையானது. அந்த இயற்கையான சுபாவமே எண்ணங்கள். அந்த எண்ணங்களை நம்ம செயல் ரூபமாக தொடராமல் அதை ஜஸ்ட்டு ஒரு வாட்சிங்கில் இந்த எண்ணங்கள் வருது அப்படின்னு வாட்ச் பண்ணிட்டு இருந்தாலே அந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்து ஆள் மனதில் நடு மனதில் பதியப்படுவது தடுக்கப்படுகிறது. இதனால் உங்களுக்கு நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியம், அதாவது நோய்களை ஆரம்பத்திலேயே களையப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மனசோட இன்னொரு சூட்சமமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுமே தன்னை வந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தான் பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் இந்த சமுதாயத்தோட தொடர்பு கொள்ளும்போது தன்னுடைய பாசிட்டிவான எண்ணங்களையே பிரதிபலிச்சுட்டே இருப்பான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான மனோவியாதினே சொல்லுவோம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பிரதிபலிக்கிறது, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி ஒரு மாஸ்க்கு காமிக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சில நோயினோட அறிகுறிகள் தான் நம்ம சொல்லணும். ஒரு சில ஆட்கள் பார்த்திங்கன்னா இந்த டெய்லியும் அஃபர்மேஷன், பாசிட்டிவான சிந்தனைகளை நான் வந்து செஞ்சிகிட்டு இருக்கிறேன், பாசிட்டிவான திங்கிங்கில் தான் நான் இருப்பேன், இது எல்லாமே சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா தன்னைத்தானே ஏமாற்றி கொள்ளக்கூடிய ஒரு செயலாகும். நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், இருக்கணும் அப்படின்னு நான் டெய்லி அஃபர்மேஷன் கேட்குறேன், நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு போலியானது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடியது. பாசிட்டிவாக இருக்கணும் இருக்கிறேன் அப்படின்னா அவன் உண்மையாலுமே அந்த சொரூபமே மாறிடணும், மாறி விடுவான். அதை நான் ஒரு செயலை செஞ்சு நான் மாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலியானது, ஒரு டிராமாட்டிக்கானது. நேர்மறையான தன்மை என்பதே அவனோட உள்ளார்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. அதை வந்து வெளிப்படுத்தினாலோ வெளியே சொல்றதுனாலோ அவனோட உள்ளத்தன்மை மாறாது. அவனுக்கு அதாவது அவனோட உண்மையான தன்மை மாறணும் அப்படின்னா அவனோட டிஎன்ஏல முதற்கொண்டே மாறிடும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனசோட செயல்பாடுகள் தான். மனம் வந்து எப்பவுமே நம்ம சொல்கிற மாதிரி கேட்கறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அது எப்போ வேணாலும் நமக்கே தெரியாமல் நம்மளே ஏமாற்றிட்டே இருக்கும். ஆகையினால இயல்பாக சாதாரணமாக இருந்தாலே மனம் அது பேலன்ஸ் ஸ்டேட்டில் இருக்கும். அதை விட்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே மனம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஏமாற்றுறதுக்காக அது ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டே இருக்கும். உண்மையாக நிகழ்வது நிகழாமலே போயிடும். இந்த மனதோட டெக்னிக்கல் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒன்று நினச்சா நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஒரு பிளான் எக்ஸ்ட்ரா போட்டு நம்மளை தோற்கடிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை இயல்பாக விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டு கம்முன்னு இருக்கும். நாம் எந்த ஒரு செயலும் மனதை நோக்கி நாம் செய்யும்போது நம்மளே அறியாமல் நம்முடைய மனம் அதை அந்த ப்ராசஸை தடை பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் மனம் சென்று கொண்டு தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனசோட எண்ணங்களை நாம் கட்டுப்படுத்தலாம், நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம்.
நோய் வரும் முன்னும் தடுத்து கொள்ளலாம். இந்த மனதின் செயல்பாடுகள் சூட்சமான விதிகள் ஒரு ரெண்டு மூணு விதிகள் இருக்கு. இந்த விதியை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு இயற்கையாகவே மனம் நம் கட்டுப்பாட்டுக்குள் வந்தே தீரும். எந்த ஒரு செயலும் மனதை நோக்கி நாம் செய்யும் பொழுது மனம் அதனை ஏமாற்றி அதை விட பின்னிலைக்கே நம்மை இட்டுச் செல்லும். ஆகையினால் மனதோடு எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் இயற்கையான மனதை கவனித்து இயல்பாக இருந்தாலே மனம் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். மனதோட ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று நினச்சா மனசை அதை விட ஒரு ஸ்டெப்பு மேலே போய் அதை ஃபெயிலியர் பண்ணுறதுக்குண்டான சூழ்நிலையை செஞ்சு கொண்டே இருக்கும். ஆகையினால தான் மனதை அதை இயல்பான போக்கிலே விட்டு விடுவது மிக மிகச் சிறந்தது. இந்த மனதின் சூட்சுமங்களில் முதல் சூட்சமம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனதை நோக்கி எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லாமல் இருந்தாலே மனம் உங்கள் வசப்படும். மனதை நோக்கி நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்பாடும் பின்னோக்கி செல்வதற்குண்டான வழிகளே தவிர முன்னோக்கி செல்வதற்குண்டான பாதை அல்ல. இயல்பாக விட்டாங்களே மனது அதை கரெக்டான பாதையில் முன்னேறி சென்று கொண்டே இருக்கும். அதை நாம் செய்ய வர்றதில்லை. நம்ம தடுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட ஒரு ஸ்டெப்பு முன்னாடி செஞ்சு அந்த விஷயத்தை வந்து தோற்கடிச்சிடும். எதை நம்ம ஃபஸ்ட்டே சொன்னோம், எதை நாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் முதல்ல தோற்று போயிடுறோம். எதை என்னோட ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறேனோ அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு வீக்னஸ்.
எதை என்னோட நான் திரும்ப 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 பேசுகிறேனோ அந்த விஷயத்துல எனக்கு வீக்னஸ். இந்த விதமான இந்த சூட்சமங்கள்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டா மனதை நம்ம கற்றுக்கொள்ள வைக்கிறது ரொம்ப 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 ஈஸியான வேலை. இது வரைக்கும் மனதின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறை கலந்துரையாடலை உங்களோடு கலந்து கொண்டதில் நானும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.